திடீர்னு பார்த்தா வாங்கப்பட்ட மனுக்களில் எல்லாம் தண்ணியில் மிதக்குது, ஆற்றுல மிதக்குது அப்படிங்கிற ஒரு காணொலி பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கிறது.
கடந்த பதினேழு அஞ்சு பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாள் அன்றைக்கு சிதம்பரத்திலே தமிழக முதலமைச்சர் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை தொடங்கி வைத்து பத்தாயிரம் முகாம்கள் இருபத்தி ஏழு துறைகளுக்கு நடக்கும், மக்களுடைய குறைகள் உடனுக்குடன் தீர்க்கப்படும் சொல்லி அந்த முகாம் ஒவ்வொரு ஊர்லேயும் நடந்துக்கிட்டு இருக்கு. நமக்கு வர செய்தியில் அந்த முகாம்கள் சிறப்பாக நடக்குது. மக்களும் ஆர்வமோடு கலந்து கொண்டு மனுக்களை கொட்டு அவர்களுக்குரிய தீர்வுகளை பெற்று செல்கிறார்கள். இந்நிலையில் ஒரு செய்தி என்னன்னா, ஏதோ ஒரு ஆற்றில் வந்து சில மனுக்கள் வந்து மிதக்கிறதாக சொல்லப்பட்டது. அது தீர விசாரித்த பிறகு பார்த்தால் அந்த மனுக்கள் ம முகாமிலே கொடுக்கப்பட்ட மனுக்கள் அல்ல, அது எதிர்க்கட்சிகளால் தயார் செய்யப்பட்டு ஆட்சி ஆளுங்கிட்ட கட்சிக்கு திமுகவிற்கு கெட்ட பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திலே அது ஆற்றிலே போடப்பட்ட போலியான மனுக்கள். மனு வந்து அந்த முகாமில் அதிகாரிகள் கையெழுத்து வந்து என்ன சார், அதிகாரிகள் கையெழுத்து வந்து ஃபோர்ஜரி பண்ணுற எதிர்கட்சிகளுக்கு வந்து அதெல்லாம் கை வந்த கலை.
அதிகாரிகளோட கையெழுத்துக்கள்லாம் இருக்குதா சார்?